ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய பெரும்பாடு நின்று போயிற்று. லூக்கா எட்டு நாற்பத்தி நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். நம்பிக்கை என்பது வெறும் வாய் வார்த்தை அல்ல, அது செயலிலும் காட்டப்பட வேண்டும். பெரும்பாடுள்ள ஸ்திரீ பல வைத்தியர்களுக்கு செலவு செய்து செல்வத்தை எல்லாம் இழந்து எவராலும் குணப்படுத்த முடியாமல் பன்னெண்டு வருடங்களாக கஷ்டப்பட்டாள். அவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கலாம், வியாதியஸ்தர்களை குணமாக்குவதை பார்த்திருக்கலாம். தன்னையும் அவரால் குணப்படுத்த முடியும் என்று அவள் நிச்சயமாய் நம்பினாள். ஆனால் இயேசுவிடம் நேரடியாக போக முடியாத ஒரு நிலைமை. ஆனாலும் குணமடைய வேண்டும் என்று அவள் எண்ணினாள். அவருடைய வல்லமையை நம்பிய அவள் அவரை தொட்டாலும் குணமடைவேன் என்று நம்பினாள். எனவே யாருக்கும் தெரியாமல் ஜனக்கூட்டத்தின் நடுவே அவரது வஸ்திரத்தின் ஓரத்தை நம்பிக்கையோடு தொட்டாள். உடனே குணமடைந்தாள். இயேசு தன்னை தொட்டது யார் என்று கேட்டபோது தானே தொட்டதாக ஒப்புக்கொள்ளவும் செய்தாள். அவள் அந்த கூட்டத்தார் முன்பாக தன் நம்பிக்கையை அறிக்கை செய்ய தயங்கவில்லை. அவள் பயப்படவில்லை. இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆரோக்கியத்தை அறிக்கை செய்தாள். ஆம் அன்பானவர்களே, நாமும் கிறிஸ்துவை நம்புகிறோம் என்று வாயினால் அறிக்கை செய்தால் மட்டும் போதாது, அது நமது செயலிலும் வெளிப்பட வேண்டும். அந்த ஸ்திரீக்கு இருந்த நம்பிக்கை இன்று நமக்குள் உண்டா? அவள் இயேசுவை நம்பி தொட்டாள், குணமடைந்தாள். நாமும் விசுவாசத்தாலும் நம்பிக்கையிலும் பலப்படுவோம், சுகமடைவோம், ஆசீர்வாதமாய் வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை உள்ளங்கையில் வரைந்திருக்கிற பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். எங்கள் நம்பிக்கையின் தேவனே, உம்மை வாயினாலே அறிக்கை பண்ணுவது மட்டுமல்ல, எங்களது செயலினாலும் உம்மை வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தந்தருளும். ஒவ்வொரு நாளும் உங்க அன்பின் நேசத்தால் எங்களை நிரப்பி எங்கள் கண்ணீரை துடைத்து வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று எங்களை போதித்து நடத்தி வந்த தயவுக்காய் கர்த்தாவே உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து மூலமாய் எங்களுக்கு கிடைக்கிற சமாதானம், ரட்சிப்பு, ஐஸ்வர்யம், கனம், உயர்வு, புகழ், ஆவிக்குரிய நன்மைகளுக்காக நன்றி சொல்கிறோம். அப்பா, உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிற நாங்கள் உமக்கு கொடுப்பதில் வஞ்சனை செய்யாதவர்களாக உற்சாகமாய் முழு இருதயத்தோடு வாஞ்சியோடு கொடுக்கவும், ஏழைகள், எளியவர்கள், தேவையில் இருப்போருக்கு மன இரக்கத்தோடு உதவிகள் நன்மைகள் செய்து உங்க அன்பை வெளிப்படுத்தவும் வழி நடத்துங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிறவர்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உமது சத்தத்துக்கு செவி கொடுக்கவும், தெய்வீக நன்மைகளை பெற்று சமாதானமான வாழ்க்கை வாழவும், அவர்கள் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் உதார குணம் உள்ளவர்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்கள் அப்பம் தண்ணீரை ஆசீர்வதித்து பரிசுத்தப்படுத்தி இன்சுலின் தேவையான அளவுக்கு சுரக்கச் செய்து ஆரோக்கியம் சுகபலத்தோடு நீடூடி வாழ தேவ கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடந்த நாளெல்லாம் ஜெபித்தும் பதில் கிடைக்காததினால் சோர்ந்து போனவர்களை கர்த்தர் பலப்படுத்தி நன்மைகளை பெற்று சமாதானமாய் வாழ கிருபை செய்யுங்க. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து போன குடும்பங்களை கர்த்தர் தம்முடைய சமாதானத்தினால் நிரப்பிட வேண்டுமாய் மன்றாடுகிறோம். பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகள், விடுதியில் தங்கி படிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் உங்க ஞானத்தால் அவர்களை நிரப்பி கல்வியில் சிறந்து விளங்கவும், உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தீய இச்சைகளுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் ஜெபிக்கிறோம். வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் கவனமாய் ஞானமாய் வாகனங்களை ஓட்டவும், சாலை விபத்துக்கள் ஏற்படாமல் காக்கப்படவும், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்களும் ஆரோக்கியம் சுகபலத்தோடு வாழவும் ஜெபிக்கிறோம். மூடப்பட்ட போக்கஸ் எஜுமெட்டிக்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிகிற மூவாயிரம் ஊழியர்களுக்கு மாற்று வேலை விரைவில் கிடைக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் இறங்குவீராக. வங்கி கடன் நிமித்தம் ஏற்படும் தற்கொலைகளை தடுக்க தமிழக அரசு தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஜெபிக்கிறோம். தமிழக அரசுக்கு எதிராக செயல்படும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை தேவரீர் சந்தித்து உண்மையாய் செயல்பட வழி நடத்துங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் பிரதமர், ஜனாதிபதி, அனைத்து மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் ரட்சிக்கப்படவும், தங்கள் பணிகளில் உண்மையாய் மன உளைச்சலின்றி செயல்படவும், மக்கள் நலனில் அக்கறை செலுத்தவும், பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், ஜெபிக்கிற கொடுக்கிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், குடும்ப பிரச்சனைகள் மாறவும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கேற்ற வேலைகள் கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்கும் தம்பதியருக்கு தேவன் அற்புதம் செய்யவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் அதற்கு பதில் தருவதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.